அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகிழ் முற்றத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஏற்கனவே மகிழ் முற்றம் வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லி ஐந்து ஹவுஸ் வந்து ஃபைவ் ஹவுசஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம ஸ்கூலில். இப்போ மந்த்லி வந்து அதை வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து நம்முடைய ஹவுசஸ்க்குரிய லோகோ வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் வந்து குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் யூஆர் யூஆர்எல்ல போய் டிஎன்எம்இஸ்ன்னு அடிங்க. அடித்தோடனே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எமிஸ்ன்னு வந்திருக்கும், அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணோடனே இந்த மாதிரி யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துரு கேட்டிருப்பாங்க. நம்ம ஸ்கூலுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் கொடுத்துருங்க. நம்ம ஸ்கூலுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அது த்ரீ லைன்ஸ் இருக்கா மேலே, அதை போய் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா ஸ்கூல்னு இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வாங்க. ஹவுஸ் சிஸ்டம்னு இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்கள். இப்போ டச் பண்ணோடனே பாருங்கள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லி கொடுத்து நம்ம எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போட்டிருக்கோமோ அந்த ஹவுஸ் கேப்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஹவுஸ் ஹெட் டீச்சர் கொடுத்துருப்பாங்க, எத்தனை ஸ்டூடெண்ட்ஸுங்கிறதையும் அவங்க வந்து பிரிச்சிருப்பாங்க. பாயிண்ட்ஸ் இது வரைக்கும் வாங்கலை அப்படின்னா அந்த பாயிண்ட்ஸையும் அதிலேயே கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்குரிய லோகோ வந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு இப்படியே நீங்கள் மேலே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மகிழ் முற்றம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு டவுன்லோட் லோகோ அப்படின்னு சொல்லி புதுசாக வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை டவுன்லோடுன்னு கொடுங்க. கொடுத்தோன்னே இங்கே பாருங்கள், ஃபைல் டவுன்லோடுன்னு வந்துருச்சு. அதை ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணோடனே இங்கே பாருங்கள், இதான் அதனுடைய லோகோ. மகிழ் முற்றத்துக்குரிய லோகோ தான். மகிழ் முற்றம் மாற்றத்தை நோக்கி பயணம் அப்படின்னு சொல்லி இந்த லோகோ கொடுத்துருக்காங்க. இந்த லோகோ வந்து நம்ம ஸ்கூலில் வந்து பிரிண்ட் எடுத்து நம்ம வந்து வச்சுக்கிறோம். இதில் இப்போ இதிலேயே பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸுமே கொடுத்துருப்பாங்க. Red, green, yellow, blue, white அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த லோகோலேயே எல்லா சிம்பிள்ஸ் எல்லாமே வந்திருக்கும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லி இந்த லோகோ வந்து டவுன்லோடு பண்ணி நம்ம ஸ்கூலில் வந்து இதை வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்பு தான். ஆமாம், இந்த லோகோ வந்து நம்ம வந்து டவுன்லோடு பண்ணிக்கலாம்.
திரும்ப பேக் வந்துட்டு நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் இதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஏன்னா டவுன்லோட் ரோ லோகோன்னு கொடுத்த உடனே இங்கே பாருங்கள், திரும்ப நான் வேணால் கொடுத்து பார்க்குறேன். ஏற்கனவே டவுன்லோட் ஆயிடுச்சுன்னு கேட்கு, திரும்ப டவுன்லோடு கொடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா இதுலேயே தான் அந்த லோகோ இருக்கும். அதனால் நம்ம எத்தனை தடவை வேணாலும் லோகோ வந்து டவுன்லோடு பண்ணிவிட்டு நம்ம கலரில் கூட பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம ஸ்கூலில் நம்ம அதை வந்து வச்சுக்கலாம். அந்த லோகோ வந்து பாருங்கள், நல்லா ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன் நான். இப்போ திரும்ப வந்து செட் ஹவுஸ்ன்னு இருக்குது, அதை வந்து டச் பண்ணி பாருங்கள். All students are mapped with house. நம்ம ஏற்கனவே மேப்பிங் பண்ணிக்கிறதுனால எதுவும் பண்ண தேவையில்லை, ஓகேன்னு சொல்லி கொடுத்துருங்க. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இப்போதைக்கு இந்த நியூ அப்டேட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா டவுன்லோட் லோகோ மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, வேறு எதுவும் கொடுக்கல. மறக்காமல் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.